என்ன மக்களே, ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கு, ஒரு சுவாரஸ்யமும் இல்லை. ஏதோ அந்த ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து வரும்போது ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே கொஞ்சம் காலம் கடந்து வந்து போதே தவிர மற்றபடிக்கு கண்டென்ட்டும் இல்லை, ஒன்றுமே இல்லை, அப்படி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனாலும் நாங்கள் கண்டென்ட்டை கொடுத்தே தீருவோண்டா அப்படின்னு சொல்லி நம்ம விக்ரம் அவர்களும் நம்மளுடைய திவ்யா அவர்களும் ஒரு விஷயத்தை வந்து ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க பார்வதியை பற்றி. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி அவர்களெல்லாம் நான் நேரடியாக மோத மாட்டேன்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க திவ்யா கணேஷ். ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, பயந்து சொன்னாங்களா, இல்லை பவ்யமாக சொன்னாங்களா, இல்லை எகத்தாளமாக சொன்னாங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து ப்ரீ டாஸ்க் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவுடைய க்யூட் பேபிஸ் எல்லாம் வந்து வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனியோட குழந்தைகள் வந்து வந்துட்டு இருந்தாங்க. அண்டு சபரியோட குழந்தை, சாரி குழந்தை இல்லை, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து வரப்போகிறாங்க. அண்டு நம்ம வினோத்தோடைய ஃபேமிலிஸ் வந்து வரப்போகிறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து கொஞ்சம் அப்படியே நீண்டுக்கிட்டே வந்து போயிட்டுருக்கு. அது அப்பப்போ வராங்க, நல்லா இருக்குது ஓகே பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கண்டென்ட் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக வந்து இல்லவே இல்லை. ப்ரீஸ் டாஸ்க் அப்படின்னா அந்த ஃபேமிலி வீக்ஸ் மட்டும் வர்றது மட்டும் கிடையாது. ஓகேவா? ப்ரீஸ் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படியே நின்றுவாங்க. அவங்களுக்கு மேக்கப் போடுறது, அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுறது, அவங்கள தூக்கிட்டு போய் எங்கேயாவது போடுறது அப்படின்னு சொல்லி வேலைகள்லாம் பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாரு வந்து விக்ரம் மேலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா விக்ரம் அவர்களை ப்ரீஸ் சொல்லிட்டாங்க. அதனால பார்வதி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஊற்றிட்டாங்க. பார்வதியை வந்து பார்த்திங்கன்னா ப்ரீஸ் சொன்னதும் அவங்களுக்கு ஃபுல்லாக மேக்கப்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராப்புல. ஆனால் அவர் பெரிய மக்கை எடுத்துகிட்டு வராரு. அந்த மக்கை யாரா கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏ இதில் என்னப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். இருக்குது, வன்மம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேருமே வாயால் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் ஜாலியாக ஃபன் பண்ணி முடிச்சிட்டாங்க. அமித் மேலே தண்ணி அடித்தாங்க பார்வதி. அதுக்கப்புறம் நம்ம கமருதீனுக்கு வந்து மேக்கப் போட்டு விட்டாங்க. ரெமோ லவ் அப்படியே ஆர்டின் போட்டு ஒரு அம்புக்குறியெல்லாம் வேறு விட்டாங்களா. ஸோ அதெல்லாம் வந்து நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அவர்களும் திவ்யாவும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விக்கல்ஸ் வந்து சொல்கிறாங்க, பார்வதி தான் ஆரம்பித்தா, எனக்கும் பார்வதிக்கும் அப்படிப்பட்ட ஒரு பந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தார். அப்போ திவ்யா சொல்கிறாங்க, ஏய் அந்த மக்கை கொடுத்தது நான்றா, மறந்துடாத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் கொடுத்தீங்க, அதை ஏன் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா, இல்லை பார்வதினா டேரெக்டாகலாம் என்னால் மோத முடியாது, அதனால் இப்படி தான் வந்து மோதுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் அப்படி மோதுறீங்க, டேரெக்டாகவே மோதலாமே. இல்லை இல்லைப்பா, பார்வதிக்கு எனக்கு ரொம்ப தூரம், பார்வதினா நான் முதல்ல எடுத்தோடனே நான் எல்லாத்தையும் பண்ணிவிடுவேன், ஆனால் இன்டெரக்டாக தான் பண்ணுவேன், டேரெக்டாகலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வன்மம் பிடிச்ச திவ்யா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. It's means like வன்மம் தானே, பார்வதினா நான் விடவே மாட்டேன், செஞ்சு விட்ருவேன் அப்படின்னா என்ன, நீங்கள் நேர்மையாக இருந்தாலும் டிசிப்ளின் டெக்கோரமாக இருந்தாலும் அதுவும் ஒன் கைண்ட் ஆஃப் வன்மம் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுல விக்கல்ஸ் விக்ரம் அது தாண்டி ஒரு ஸ்டெப்பு மேலே போய் ஆமாம் ஆமாம் நம்மெல்லாம் ஃபஸ்ட்டு செய்ய வைப்போம், அதுக்கப்புறம் வச்சு செய்வோம், நிறைய செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன் அப்படி வந்து இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்படி தான் மக்களை போயிட்டுருக்கு. இப்போ திவ்யா அவர்கள் வந்து பார்வதியை பார்த்து பயப்படுறாங்களா, ஏன் டேரெக்டாக வந்து மோத மாட்டேங்கிறாங்க, இல்லை வந்து ஏச்சே பா அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்களா, பார்வதி நீ எல்லாம் ஆளே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்களா, இல்லை ஆளே இல்லை அப்படின்னு யோசிக்கிற ஆள் வந்து ஏன் மோதணும்னு நினைக்கிறோம், அதுவும் இன்டெரக்டாக மோதணும்னு ஏன் நினைக்கிறோம் அப்படின்றது தெரியல. இல்லை டேரெக்டாக மோதிட்டோம் அப்படின்னா பார்வதி பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா, எதுவுமே வந்து புரியல மக்களே. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்தினா. Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.